சமயோஜித புத்தி.
நம்பக்கூடிய வகையில் சிறந்த பொய்யை சொல்லும் ஒருவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக கொடுக்கப்படும்.
என்று ஒரு அரசன் அறிவித்தார். பலர் வந்து பல பொய்கள் சொல்லிப் பார்த்தனர். ஆனால் இந்த அரசனுக்கு ஏதும் திருப்தி ஏற்படவில்லை. ஒரு நாள் கந்தலுடை அணிந்த ஒரு ஏழை அரச சபைக்கு வந்துதான் அப்போட்டியில் கலந்து கொள்வதாகக் கூறினான்.
நான் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன்.
அவன் தோற்றத்தை பார்த்த அரசனும் அரைகுறை மனதுடன் சம்மதம் தெரிவித்தார்.
சரி.
அந்த ஏழை சொன்னான்.
அரசே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தர வேண்டியிருக்கிறது. அதை வாங்கத்தான் இன்று இங்கு நான் வந்தேன்.
அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது.
நீ பொய் சொல்கிறாய்! நானாவது உனக்கு பணம் கடன் தர வேண்டியிருப்பதாவது
என்று கத்தினான். உடனே ஏழை சொன்னான்.
அரசே, நீங்களே ஒத்துக்கொண்டு விட்டீர்கள் நான் சரியான பொய் சொன்னேன் என்று. எனவே போட்டி விதியின்படி எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுங்கள்.
என்றான். அரசன் தான் அவசரத்தில் உளறிவிட்டோம் என்பதை உணர்ந்தான். உடனே சொன்னான்.
இல்லை, இல்லை, நீ பொய் சொல்லவில்லை.
என்று அவசரமாக மறுத்தான். ஏழை சொன்னான்.
நல்லது அரசே, நான் சொன்னது பொய் இல்லை, உண்மைதான் என்றால் எனக்கு தர வேண்டிய ஆயிரம் பொற்காசுகளை கொடுங்கள்.
மாட்டிக்கொண்ட அரசன். அரசன் அந்த ஏழையை சிறந்த பொய்யன் என்று ஏற்று ஆயிரம் பொற்காசுகளை வழங்கினான்.